காலை வணக்கம். என்னை நேசிக்கின்றாயா, என்னை நேசிக்கின்றாயா, கல்வாரி காட்சியை கண்ட பின்னும் நேசியாமல் இருப்பாயா? ஆமாங்க, ஒரு குழந்தையை தத்தெடுக்கும்படி ஒரு கப்பல் ஒரு ஹோமுக்கு போனாங்களாம். அங்க ஒரு குழந்தைய பார்த்து சொன்னாங்களாம், பாப்பா நீ எங்க கூட வரியா? உனக்கு வேண்டியதெல்லாம் நாங்கள் செய்வோம், புது ட்ரெஸ் வாங்கி தரோம், சாக்லேட் கேக் எல்லாம் வாங்கி தரோம், உன்னை படிக்க வைக்கிறோம், பார்க் பீச்சுன்னு எல்லா இடத்துக்கும் கூட்டிகிட்டு போகிறோன்னு ஒரு பெரிய லிஸ்ட்டு கொடுத்தாங்களாம். எல்லாவற்றையும் கேட்டுட்டு அந்த குழந்தை திருப்ப சொல்லிச்சான், நீங்கள் என்னென்னமோ சொல்கிறீங்க, எனக்காக எல்லாம் செய்வீங்கன்னு எனக்கு தெரியும், நான் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டுச்சான். அதற்கு அந்த கப்பிள் கண்ணீரோடு சொன்னாங்களாம், நீ எங்கள் மேலே அன்பு செலுத்தினா போதும், உன்னோட அன்பு தான் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னாங்களாங்க. எங்ககிட்ட அன்பா இருப்பியா அப்படின்னு கேட்டாங்களாம். இந்த காலை வேளையில ஏசப்பா நம்மளை பார்த்து ஒரு கேள்வி கேட்குறாரு, மகனே மகளே, என் மேல அன்பா இருக்கிறாயா அப்படின்னு. ஆமாங்க, நமக்காக நம்முடைய வாழ்க்கையில எத்தனையோ நன்மைகளை செய்கிற ஏசப்பா நம்மிடத்திலிருந்து எதிர்பார்க்கறது ஒன்னே ஒன்று மட்டும்தான், அதுதான் நம்முடைய அன்பு. ஒரு அம்மாவும் அப்பாவும் தன்னுடைய பிள்ளைக்கு எத்தனையோ காரியங்களை செய்வாங்கங்க. அந்த பிள்ளை வளர்ந்து அவங்க அம்மாக்கும் அப்பாவுக்கும் எவ்வளோ செஞ்சாலும் daddy I love you, mummy I love யூன்னு சொல்லும் பொழுது அந்த அம்மாக்கும் அப்பாக்கும் கிடைக்கிற சந்தோஷம், நான் உங்களை நேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது கிடைக்கிற சந்தோஷம் எவ்வளோ பெரியதாக இருக்கிறதுங்க. இந்த காலை வேளையில ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையில எத்தனையோ நன்மைகளை செய்து கொண்டிருக்கிற ஏசப்பாவை பார்த்து நம்ம இருதயத்துல கை வச்சு சொல்லுவோமா, ஏசப்பா நான் உங்களை நேசிக்கிறேன்ப்பா, ஏசப்பா நான் உங்க மேல அன்பா இருக்கிறப்பான்னு சொல்லுவோமா? கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். எங்கள் பரிசுத்த பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நீர் எவ்வளவு நல்லவர் ஆண்டவரை, எவ்வளோ அன்பு நிறைந்தவர் ஏசப்பா. ஆண்டவரை, எதையுமே எங்ககிட்ட எதிர்பார்க்காம ஆண்டவரை அப்பா எத்தனை நன்மைகள் ஒவ்வொரு நாளும் எங்கள் வாழ்க்கையில நீங்க செய்றீங்க டாடி. எங்களை கிருபையாய் நடத்துறீங்களே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அப்பா நீங்க எங்ககிட்ட எதிர்பார்க்கறது ஒன்னே ஒன்று தான்ப்பா, அது எங்களுடைய அன்பு ஆண்டவரை. ஒருவேளை அப்பா ஆண்டவரே உம்மை நாங்கள் மறந்து போயிருக்கலாம், நன்றி செலுத்தாம போயிருக்கலாம். ஏசப்பா எங்களுடைய குறைவை மன்னியும் ஆண்டவரே. இந்த காலை வேளையில தகப்பனே முழு இருதயத்தோட நாங்க சொல்றோம்ப்பா, ஏசப்பா, உங்களை நாங்கள் நேசிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, உங்கள் மேலே நாங்கள் அன்பா இருக்கிறோம்ப்பா. We love you Jesus. ஆண்டவரே, எல்லா நன்மைகளுக்காக உம்மை நன்றியோடு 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 கூட துதிக்கிறோம். துதி கன மகிமை யாவும் உமக்கு செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கெஞ்சி மன்றாடுகிறோம் பிதாவே, ஆமீன். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாய் இருப்பதாக. ஆமீன்.